செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் மக்களுக்கு கிடைத்துள்ள பயன்கள் குறித்து திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வழங்கப்படும் கடனுதவி குறித்து சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் GST வரி குறைப்பால் அத்தியாவசிய பொருட்கள், வேளாண் உபகரணங்கள் மற்றும் மருந்துகள் விலை குறைந்துள்ளதால் மக்கள் அதிகம் பயனடைந்து வருவதாக பயனாளி ஒருவர் தெரிவித்தார்.
வணக்கம், என்னுடைய பேர் மதன். மத்திய அரசு வந்து GST வகையான விஷயத்துக்கு வந்து குறைச்சிருக்காங்க. சில இதுக்கு வந்து முழுமையாகவே நீக்கம் பண்ணியிருக்கிறது வந்து கண்டிப்பாக இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பெரும்பாலான அந்த உணவுப் பொருட்களுக்கு வந்து 5% GST வந்து குறைச்சிருக்காங்க. தினந்தோறும் உபயோகப்படுத்தும் பொருட்கள் மீதான இந்த வரியும் குறைச்சிருக்கிறது வந்து பயனுள்ளதாக இருக்கு. இது வந்து தினசரி செலவை வந்து குறைத்து சேமிப்பை ஊக்கப்படுத்தும் விதமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பால், பன்னீர், வெண்ணெய் இது போன்ற ஒரு பால் சார்ந்த பொருட்களுக்கு வந்து GST குறைச்சிருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே போல நடுத்தர மக்களுக்கு வந்து காருன்றது ஒரு கனவா இருக்கு. ஆனா இப்போ இருக்க அந்த 18% வந்து இந்த காருக்கு வந்து குறைச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களை போன்ற ஒரு சாதாரண மக்களும் கார் வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து ஒரு ஊக்கப்படுத்தி இருக்கு. இதே போல வந்து இந்த காப்பீடு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வரி முழுமையாக நீக்கப்பட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது கண்டிப்பா எங்களுக்கும் ஒரு மருத்துவ சேவை கட்டணத்தை வந்து குறைக்கிற ஒரு விதமாகவே இருக்கு. எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பயம் இல்லாம நாங்க வந்து டிராவல் பண்ணலாம். இப்போ GST வந்து முழுமையாக நீங்க ரத்து பண்ணிட்டு இருக்கப்போ நாங்கள் வந்து எங்களை ஒரு விபத்து ஆனாக்கா என்னுடைய குடும்பத்துக்கு வந்து ஒரு ஷூரிட்டி கிடைக்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பா நான் இது மூலம் வந்து உடனே வந்து நான் வந்து காப்பீடு வந்து நாங்கள் போடுறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த ஒரு பூமியா இருக்கு. இங்க வந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் வந்து 5% குறைச்சிருக்காங்க. இது வந்து விவசாயிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பயனாக இருக்கு. விவசாயிகளை வந்து ஒரு மறைமுகமாக வந்து அதிகமாக விவசாய பணியை வந்து ஈடுபடுத்துறது உந்துதல் அவங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வந்து விவசாயம் வந்து மேலும் மேலும் அடுத்தபடி வந்து உயருங்க இந்த GST குறைக்கப்பட்டிருக்கனால. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றதுனாக்கா இப்போ வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நோய்வாய்ப்படுறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிடுச்சு. ஆனால் இப்போ வந்து 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகளை வந்து GST முழுமையாக நீக்கப்பட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினமும் மருந்து எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையாலுமே நீங்கள் வந்து உயிர் காக்கும் ஒரு மருந்தாக இருந்தாலும் உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவே நீங்கள் இருக்குது. இது வந்து செயல்படுறது. இது வந்து தினமும் மருந்து எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து மிக மிக ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழை பாதிப்புகளை எதிர்கொள்ளும் வகையில் பேரிடர் மீட்புக் குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்தது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதால் நேற்று இரவு முதல் தொடர்ந்து இடைவிடாது மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் இந்த மழை வெள்ள பாதிப்பு ஏற்படும் போது பொதுமக்களை பாதுகாப்பதற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதா ஜீவன் கலந்து கொண்டு ஆலோசனை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், தாழ்வான பகுதிகளில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து மழை ஏற்பட்டால் தாமிரபரணி ஆற்றுப்படுகை உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களை பாதுகாப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. அதற்கான நடவடிக்கைகள் முழுமையாக எடுக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். மேலும் அதிக கனமழை ஏற்பட்டால் பொதுமக்களை பாதுகாப்பதற்காக தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையினர் 70 பேர் தயார் நிலையில் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள், கிராம பஞ்சாயத்துகள்ல உள்ள என்னென்ன பிரச்சனை, எப்படி தீர்க்கணும், எப்படி நம்ம வந்து இந்த பருவமழைக்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும் என்ற முறையில எல்லா அதிகாரிகளையும் அழைத்து அவர்களுக்கு வேண்டிய அறிவுரைகள் வழங்கப்பட்டது. முன்னெச்சரிக்கையாக எல்லாம் இருக்கணும், அதுபோல எல்லாரும் டியூட்டில இருக்கணும்ன்ற மாதிரி அவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பொறுப்புன்ற மாதிரி, அதாவது இபி ரெடியா இருக்கணும், ஹைவேஸ் அவங்களுக்கு எங்கெங்க பிரச்சனை வரக்கூடிய இடம், மணல் மூடை ரெடியா இருக்குதா, இல்ல நீங்க ஜேசிபி எல்லாம் ரெடியா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது போல நமக்கு ஜிஹெச்ல அது மாதிரி இது வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் இல்ல. அதுக்கு அடுத்த கட்ட பிரச்சனைக்கு நீங்க தண்ணி வந்துன்னா கீழ இருந்து ஊத்து எடுக்கக்கூடியதுக்கும் நீங்க ரெடியா இருக்கீங்களான்ற மாதிரி அவர்களையும் தயாரா இருக்க சொல்லியிருக்கு. அதே போல நமக்கு இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் எங்கெங்க எந்தெந்த குளம் நிரம்பி இருக்கு, என்ன ஸ்டேஜ் இருக்கு, உடஞ்சிடக்கூடாது, அதுக்கு முன்னால நம்ம என்னென்ன முன்னெச்சரிக்கை எடுக்கணும், தண்ணி எப்படி வெளியே விடலான்ற மாதிரி பாருங்கன்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒட்டுமொத்தமா இன்னைக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கு. குறிப்பா மாநகராட்சியில ஏற்கனவே 38 பம்ப் ரூம் இருக்கு. அவங்க 58 தண்ணி வெளியேற்றக்கூடிய மோட்டார் பம்புகளும் தயாரா வச்சிருக்கோம், அங்காங்கே வச்சிருக்கோம், தயாராகவும் கையில இருக்குது. எல்லா சூப்பர்வைசர்ஸ்ல இருந்து மேற்பார்வையாளர், சுகாதார ஆய்வாளர் எல்லாருமே வந்து ரெடியா நாங்க வச்சிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வாறு எல்லா துறைகளையும் ஒருங்கிணைச்சு நம்ம மழை, கனமழை தொடரும் போதும் சரி, இல்ல மிக கனமழை வந்தாலும் நம்ம இந்த நிலைமையை சந்திக்கக்கூடிய அளவுக்கு தயாரா இருக்கணும்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் சார்ந்த அத்தனை பேருக்கும் அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. முகாம் தயாரா இருக்குது, எல்லாருமே எல்லா தரப்புலையும் தயாரா வச்சிருக்காங்க. அதாவது பிடிஓ, அந்த ஒவ்வொரு வட்டார வளர்ச்சி அலுவலர் அவங்க ஏரியால, அது போல மாநகராட்சி, நகராட்சி என்று அவங்கவுங்க அந்தந்த இடத்துல தயாரா இருக்குது.
சிவகங்கை மாவட்டத்தில் ஊரக வாழ்வாதார மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலம் கிராமங்களில் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்களில் 2 ஆண்டு வங்கிக் கடன் பெற்று திரும்பச் செலுத்திய 55 வயதுக்குட்பட்ட அனைத்து மகளிரும் பயன்பெறும் வகையில் மானியத்துடன் வங்கிக் கடன் வழங்கப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
சிவகங்கை மாவட்டத்தில் வங்கிக் கடன் பெற்று திரும்பச் செலுத்திய மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு 2% வட்டி மானியத்துடன் தொழிற்கடன் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி தெரிவித்துள்ளார். ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலம் கிராமங்களில் உள்ள மகளிர் குழுவில் 2 ஆண்டு வங்கிக் கடன் பெற்று திரும்பச் செலுத்திய 55 வயதிற்குட்பட்ட அனைத்து மகளிரும் பயன்பெறும் வகையில் வங்கிகள் மூலம் மானியத்துடனான தொழில் தொடங்க கடன் வழங்கப்பட்டு வருகிறது என்றும், இக்கடன் பெற விரும்பும் மகளிர் தங்கள் ஊராட்சியில் உள்ள கூட்டமைப்பு ஊழியர்களான தொழில்சார் சமூக வல்லுநர்கள் மூலம் வரும் 23ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை அந்தந்த வட்டார இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் நடைபெறும் முகாமில் சமர்ப்பிக்கலாம் என அவர் கூறியுள்ளார்.
காவலர் வீர வணக்க நாளையொட்டி பணியின்போது வீர மரணமடைந்த காவலர்களுக்கு காவல்துறை சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டதாக எமது காஞ்சிபுரம் மற்றும் நெல்லை மாவட்ட செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
காவலர்களுக்கு வீர வணக்க நாள் அஞ்சலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் தலைமையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்றது. ஆண்டுதோறும் அக்டோபர் 21ஆம் நாள் காவலர் வீர வணக்க நாளாக நாடு முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் நம்மை விட்டு பிரிந்த 191 காவல்துறையினருக்கு இவர்கள் விட்டு சென்ற பணிகளை செய்து முடிப்போம் என்ற உறுதி பூண்டு அவர்கள் வீர தியாகம் வீண் போகாது என்ற இந்த காவலர் வீர வணக்க நாளில் உறுதிமொழி ஏற்போம் என மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் வாசிக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி காவலர்கள் நினைவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் பணியின் போது வீர மரணமடைந்த காவலர்களுக்கு மரியாதை செலுத்தப்படும். அந்த வகையில் நாடு முழுவதும் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை பணியின் போது உயிரிழந்த தமிழக காவலர்கள் 6 பேர் உட்பட 191 பேருக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெல்லை ஆயுதப்படை மைதானத்தில் நடந்த நிகழ்ச்சியில் காவலர்கள் நினைவு சின்னம் முன்பாக 54 குண்டுகள் முழங்க வீரமரணமடைந்த காவலர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நெல்லை சரக காவல்துறை துணைத் தலைவரும் திருநெல்வேலி மாநகர காவல் ஆணையருமான சந்தோஷ் கதிமணி கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். அதேபோன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சிலம்பரசன், மாநகர காவல்துறை துணை ஆணையர்கள் கலந்து கொண்டு வீரமரணமடைந்த காவலர்களுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் பணியின் போது உயிர் நீத்த காவலர்கள் குடும்பத்திற்கு மாநகர காவல் ஆணையர் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். நாட்டு மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் உள்நாட்டு விமான போக்குவரத்து வழங்கும் வகையில் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு உதான் திட்டம் தொடங்கப்பட்டதாக சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இணைய வழி குற்றங்கள் குறித்த புகார்களை 1930 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம் என்று நிலக்கரி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார சேவைகள் மற்றும் தகவல்களை எளிதாக பெறும் வகையில் ஆயுஷ்மான் சுகாதார சேவைக்கான செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது.
ஸ்டேஷனரி பொருட்கள் அனைத்து மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் சரக்கு மற்றும் சேவை வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.